விஜய் உண்மையாகவே திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும், அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும், பிஜேபிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இந்த கொடி அறிமுக விழாவில் என்ன பண்ணியிருப்பார்? வாகை பூவே தூங்கு மூஞ்சி மரத்தினுடைய பூவுன்னு இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
ஆமாம்.
யானை ஆப்பிரிக்கா யானை. நீங்கள் இப்போ விஜய்கிட்ட அரசியல் தெரிந்த யாருமே இல்லைன்னு இப்போது இதன் மூலம் தெளிவாகிறது.
ம்.
ஒன்று, மாநாட்டுக்கான இடம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டில் 60 மாவட்டம் இருக்குது. இவர்கிட்ட இரண்டு, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு, அப்போது அதற்கான ஆட்களே இல்லை. அப்போ இவர் எப்படி இந்த நாட்டை பிடிக்க போகிறாரு, முதலமைச்சர் சீட்டை பிடிக்க போகிறாரு? இன்கம் டேக்ஸு, உதயநிதி, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இவர்களிடமிருந்து கொடியை அறிவிப்பு என்பது இவருக்கு யாரோ நிர்பந்தம் கொடுத்து அரசியல் ஆர்வம் இல்லாத விஜயை அழுத்தம் கொடுத்து அறிவித்ததாகத்தான் தெரியுது. ஏன்னா இந்த கொடியை அறிவித்துட்டு இவருடைய மனைவியினுடைய சகோதரர், மனைவியினுடைய தகப்பனார் மூலம் வெளிநாடுகளில் பணம் நிறைய முதலீடு செய்யப்பட்டிருக்கு லண்டனில்.
ம். ம்.
இப்போ இந்த லண்டனில் முதலீடு செய்யப்பட்ட பணங்களெல்லாம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொடியை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. 6 மாதம் இடைவெளி, 6 மாதத்துக்கு மேலே பிப்ரவரியில் கட்சியை துவங்குறாரு. ஒரு 6 மாதம் கேப் எடுத்து கொடி கட்சி பேர் வெளியிடும் போது அதில் ஒரு சின்ன விமர்சனம் வந்தது, இக்கு விட்டார் அப்படின்னு சொல்லி அது திருத்தி கொள்ளப்பட்டது. இப்போ கட்சி கொடியிலையும் அதே மாதிரியான சிக்கல்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் ஆணையம் ஒரு விதியை வகுத்திருக்கு, ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, அதை அவங்களுக்கு தெரியாமல் போயிருக்கு, அதை மாற்றிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் இது ஒரு புது மாதிரியான கொடி இல்லை, நிறைய இதிலேருந்து அவங்க ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வருது. ஏன் தொடர்ச்சியான இந்த மிஸ்டேக்கு? அதுக்கப்புறமா அந்த பழமைவாதத்தை விரும்புகிறாரா விஜய்? யானைகள், வாகைப்பூ இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. எந்த அதாவது ஜோசியத்தையும் நம்புறாரா, பழமைவாதத்தையும் விரும்புகிறாரான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இந்த வாகை பூவே தூங்கு மூஞ்சி மரத்தினுடைய பூவுன்னு இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
ஆமாம்.
ஒன்று, யானை ஆப்பிரிக்கா யானை,
ம்.
இப்படி பல புகார்கள் வருது. இதை நீங்கள் இப்போ விஜய்கிட்ட அரசியல் தெரிந்த யாருமே இல்லைன்னு இப்போது இதன் மூலம் தெளிவாகிறது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, மாநாட்டுக்கான இடம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டில் 60 மாவட்டம் இருக்குது. இவர்கிட்ட இரண்டு, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு அமைப்பாளர் இருக்கார்.
ம்.
234 தொகுதின்னு தான் சொல்கிறார் அவர், மாவட்டம்னு சொல்கிறதில்ல.
ஆமாம்.
அப்போ 234 தொகுதி அமைப்பாளர்கள் இருக்காங்க.
ம்.
இத்தனை பேர் இருந்தும் ஒரு திருச்சியை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ள ஒரு இடத்தை பிடிக்க முடியல.
ம்.
அப்போது அதற்கான ஆட்களே இல்லை.
ம்.
அப்போ இவர் எப்படி இந்த நாட்டை பிடிக்க போகிறாரு, முதலமைச்சர் சீட்டை பிடிக்க போகிறாரு? ஒரு கேள்வி.
ம்.
இப்போது இந்த கொடிய அறிவிப்பு என்பது இவருக்கு யாரோ நிர்பந்தம் கொடுத்து அரசியல் ஆர்வம் இல்லாத விஜயை
ஓகே.
அழுத்தம் கொடுத்து அறிவித்ததாகத்தான் தெரியுது. ஏன்னா இந்த கொடியை அறிவித்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல.
ம்.
இப்போ எந்த கட்சியுமே கொடிதான் கொள்கை பிரகடனம்.
ம்.
இதை அவங்க அம்மா தடுக்குது, எப்படி போயிட்டே இருக்கார், ஏதோ யோசனையில் போகிறாரு, அதெல்லாம் வீடியோவில் பார்த்தோம்.
ஆமாம்.
ரெண்டாவது இந்த கொடி, யானை, நட்சத்திரங்கள், ஊதா கலரு, இப்படி இது பல ஒரு குழப்பமான மனநிலையில் இன்கம் டேக்ஸு, உதயநிதி, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக ஒரு கட்சியை உருவாக்க வேண்டிய தேவை. இப்போ ரஜினிக்கு இப்படி தான் இருந்தது.
ம்.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் படம் கோடி கோடியாக கொட்டுது, அதே நேரத்தில் அவருக்கு அரசியல் பின்னணியே இல்லை.
ம். ஆமாம். ஒருத்தரை சார்ந்தே இருக்க வேண்டியது இருக்குது.
அப்போது இதற்காகத்தான் ரஜினி வந்து நான் கட்சி ஆரம்பிப்பேன், லேட்டாக வருவேன், லேட்டஸ்ட்டாக வருவேன், இப்படியெல்லாம் பல உதாரணங்களை சொல்லியே 75 வயசு கடந்துட்டார்.
ம்.
அவருடைய முதலீடுகளெல்லாம் பாதுகாக்கப்பட்டு விட்டது.
ம்.
இப்போ அதே நிலை, அவர் பெரிய ரஜினி, இவர் சின்ன ரஜினி.
அதாவது விஜய் அவருடைய சொத்துக்களை பாதுகாக்கத்தான் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காருன்றீங்க.
ஆமாம், இப்போ இவர் நிறைய பணம் இவருடைய மனைவியினுடைய சகோதரர், மனைவியினுடைய தகப்பனார் மூலம் வெளிநாடுகளில் பணம் நிறைய முதலீடு செய்யப்பட்டிருக்கு லண்டனில்.
ம். ம்.
இப்போ இந்த லண்டனில் முதலீடு செய்யப்பட்ட பணங்களெல்லாம் சட்டபூர்வமாக போயிருக்கா, சட்டத்துக்கு விரோதமாக போயிருக்கா? இது ஃபுரா சட்டப்படி இது ஒரு மிகப்பெரிய குற்றமாகவும் பார்க்கப்படும்.
ம்.
இப்போ இதெல்லாமே அரசியல் பின்னணி இருந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தால் இந்த வழக்கெல்லாம் வராது.
ம்.
அப்போ இதற்காகத்தான் நீங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்துகிறாரு, மாநாடு நடத்துகிறாருன்னா அவருக்கு அரசியல் ஆர்வமே இல்லைன்னு தான் எடுத்துக்கணும்.
ம்.
அரசியல் ஆர்வம் இருந்தால் ஒரே நாளில் கொடி, மாநாடு, கட்சி கூட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம் எல்லாம் பரபரப்பாயிரும்.
ம்.
ஆனால் இது யாருக்கு தகவல் சொல்லுவதற்கு? ரஜினி இதே ஃபார்முலா தான்.
ம்.
ரஜினி நீங்கள் போய் நரசிம்மராவ் பார்ப்பார், மூப்பனாரை பார்ப்பார், கருணாநிதியை பார்ப்பார், இப்படி பரபரப்பாக இருக்குமே தவிர கட்சி ஆரம்பிக்க மாட்டார்.
ம். திடீர்னு திடீர்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவார். ஆனால் இவர் கட்சி பேர் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு ஒரு பரபரப்பு, கொடியை அறிமுகப்படுத்தி இதுக்கு ஒரு பரபரப்பு.
நீங்கள் ராகவேந்திர கல்யாண மண்டபத்தில் சத்யநாராயணா மாவட்ட செயலாளர் பூரா சந்திப்பார்.
ம்.
அடுத்த வாரமே நீங்கள் திமுக வெற்றிக்கு, நீங்கள் கூட்டணி வெற்றிக்கு பாடுபடணுங்குவார். ரஜினி ரசிகர்கள் பூரா திமுக கூட்டணியோட கொடியை பிடிச்சிட்டு போவான்.
ம்.
என்றைக்கு அதிமுக கூட்டணி போனதே இல்லை.
ம்.
இப்படித்தான். ஏன்னா 80களில் ரஜினி அரசியலுக்கு வந்தார். இப்போ 80க்கு வந்து இப்போ 2024 44 வருஷம் ஆச்சு.
ம்.
44 வருடமாக 25 வயசு இளைஞனாக எனக்கு தெரிஞ்ச ரசிகர் மன்ற மாவட்ட தலைவரான திருப்பூர் ஆறுசாமி எனக்கு நண்பர்.
ம்.
இப்போ அவருக்கு வயசு எவ்வளோ ஆயிடுச்சுன்னா 25 + 45 எவ்வளோ ஆச்சு?
70 கிட்டத்தட்ட.
70 கிட்ட ஆயிடுச்சு. ரஜினிக்கு 75 ஆகி போச்சு. இவர் எப்படி இனி அரசியலில் வந்து இளைஞர்களுக்கு ஈடு கொடுக்க முடியும்? இதே கதை தான் விஜய்க்கு.
ம்.
விஜய் உண்மையாகவே திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும், அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும், பிஜேபிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இந்த கொடி அறிமுக விழாவில் என்ன பண்ணியிருப்பார்? திமுகவை எதிர்த்து ஒரு ஏவுகணை வீசியிருப்பார்.
ம்.
அதிமுக ஊழல் கட்சியா, ஒன்றுமே இல்லை, மாட்டு தான் தமிழக வெற்றி கழகம்னு இருப்பார். பிஜேபி சனாதன கட்சின்னு இருப்பார். இது அரசியல், இது பெரிய நெருப்பு தீய பற்ற வச்ச மாதிரி ஆயிருக்கும்.
அதாவது அடுத்த அரசியல் கட்சிகளை குறிப்பிட்டு தாக்கி பேசாமல் அரசியலில் வளர முடியாதுன்றீங்க நீங்கள்.
ஏங்க கருணாநிதி என்னங்க பண்ணாரு?
ம்.
கருணாநிதி எந்த அறிக்கை விட்டாலும் அடுத்த நிமிஷம் யாருடைய அறிக்கை வரும்? ஜெயலலிதா அறிக்கை வரும்.
ஜெயலலிதா அறிக்கை வரும்.
நம்ம இப்போ எம்ஜிஆர் கருணாநிதியில் இப்போ இருக்கிற இளைய தலைமுறையில் பார்த்ததில்லை.
ம்.
எம்ஜிஆர் 87 செத்து போயிட்டார், இறந்துட்டார்.
ஆமாம்.
அப்போது 87 வரை கருணாநிதியும் எம்ஜிஆர் இருந்தால் எதிர் அரசியல்.
ம்.
கருணாநிதி எதை சொல்கிறாரோ எம்ஜிஆர் மறுத்து சொல்லுவார். மறுத்து சொல்கிறதுக்காக காளிமுத்துன்னு ஒரு சபாநாயகர் வச்சுருந்தார்.
ஓகே.
கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார். அன்றைக்கி அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசியல் அதுதான் பரபரப்பாக இருக்கும்.
ம்.
காங்கிரஸு திமுக பக்கம் சேர்ந்துக்கிறதா, அண்ணா திமுக சேர்ந்துக்கிறதா, இதை மாறி மாறி கூட்டணி வரும். அன்னைக்கு அரசியலே இதுதான். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதே வேலை ஜெயலலிதா எடுத்தார்.
ம்.
ஜெயலலிதா கருணாநிதி தீய சக்தின்னு சொன்னார்.
ம்.
89 அப்புறம் எதிர்கட்சி தலைவர் ஜெயலலிதா. ஜெயலலிதாவை சட்டமன்றத்துக்குள்ளே வச்சு அடி உத, ஜாக்கெட் கிழிப்பு, சட்டை கிழிப்பு, சேலை கிழிப்பு நடந்ததா இல்லையா?
ம்.
இதுதான் அரசியல். இந்த அரசியல் தான் நீங்கள் அப்படியே டெம்பராக வச்சுருப்பாங்க திமுக அண்ணாதிமுக. அண்ணாதிமுக அப்படியே ஜெயிக்கணும்னு அண்ணாதிமுக தொண்டை பூரா ஓட்டு போடுவான் பூத்தில்.
ம்.
திமுக எப்படி ஜெயிக்கணும்னு அவன் கல்லை ஓட்டை போடுவான், வயசான கிழவியெல்லாம் ஓட்டு போடுவான், செத்து போன ஆளெல்லாம் உசுராக வந்து ஓட்டு போட்டு போயிடுவான், கல்லை ஓட்ட குத்திட்டு போயிடுவான்.
ம்.
இதுதான் அரசியல், திமுக அதிமுக அரசியல். இதில் இரண்டு பேரையுமே எதிர்கொள்ளக்கூடிய விஜய் என்ன அரசியல் பண்ண போகிறார்? ரெண்டு ஆணை போட்டிருக்காருல, ரெண்டு யானை எதிர்க்க போகிறேன்.
ஆமாம்.
அதிமுக ஒரு ஆணை, திமுக அதான் செய்தி. அதில் அதிமுக
ஓகே. இங்கே இருக்கிற பிரதான ரெண்டு கட்சிகளை நான் எதிர்க்க போகிறேன்.
ரெண்டு பிரமாண்ட யானைகள் எது? அதிமுக திமுக.
ம்.
நீங்கள் அந்த டீசலில் பார்த்தீங்களா, யானை எல்லாத்தையும் விளையாட இவர் யானையிலிருந்து இறங்கி வந்து மக்களை காப்பாற்றுவார்.
ம்.
ஆனால் இரண்டு யானைகளையும் அதிமுக திமுக யானைகளையும் விஜயால் விஜய் ரசிகர்களால் சமாளிக்க முடியுமா? ஒரு கவுன்சிலரை சமாளிக்க முடியுமான்னு கேட்குறேன். ஏன் கவுன்சிலரு ஏறக்குறைய 25-30 வருஷம் அரசியல் பண்ணியிருப்பான்.
ம்.
அரசியல் பண்ணி பல கோடி சொத்து வாங்கியிருப்பான். நீங்கள் ஒரு கவுன்சிலரு எப்போவுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் ஒரு 100 பேரோட போவான். இதுதான் திமுக அதிமுக அரசியல்.
ம். ஆமாம்.
யார் எதிர்கட்சியோ ஒரு மக்கள் பிரச்சனைனா 500 பேர் போவான். எங்கே? போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ம்.
500 பேர் கார்பரேஷனுக்கு போவான், தாலுக்கா ஆஃபீஸ்க்கு 500 பேர் போவான், கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுக்க 500 பேர் போவான். தண்ணி ஏன் கூட்டம் கூடுது.
கூட்டம் விஜய்க்கும் கூடுதே சார்.
இந்த அரசியல் பண்ணுவாரா?
ம்.
அரசியல் பண்ணுற அளவுக்கு பக்குவமாக ஆள் இருக்கா? திமுகவை எதுக்குன்னு அதிமுக எதுக்குன்னு ஒரே நேரத்தில்.
ஆரம்பத்திலே நிறைய இந்த மாதிரியான தவறுகள், இந்த மாதிரியான உன்னிப்பான அரசியல் செய்யறது சந்தேகம்தான்றீங்களா விஜய்?
உண்மை அதுதான்.
ம்.
நீங்கள் திருமாவளவன் எப்படி வளர்ந்தார்? ஆ, சாதாரணமாக 2 MP 4 MLA ஆகிட்டாங்களா?
இல்லை.
4% 5% வாக்கு ஈஸியாக வந்துருச்சா? திருச்சியில் பல லட்சம் பேர் ஈஸியாக கூடினான்னா என்ன பாடு?
இல்லை.
ஏ ஆ ஆ
கடுமையான மக்கள் போராட்டம், பத்திரிகையாளர் சந்திப்பு, அதாவது நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு.
கார்லேயே தூங்கிட்டே போவார், கார்லேயே சாப்பிட்டே போவார்.
ம்.
நான் பல இடங்களை பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
ஆ, பல நாள் பயணங்கள் பூராமே கார்லேயே தான்.
ஓய்வே இல்லாமல் பயணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ இப்போ பயணம், அதாவது தொடர்ச்சியாக பயணம் பண்ணி அவர் தூக்கமே வர்றதில்லை. போய் சித்த மருந்து போய் இப்போ தேர்தலுக்கு முந்தி கர்நாடகாவில் போய் இயற்கை வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம். ம்.
அப்போது இதுதான் அரசியல். விஜய் இப்படி அரசியல் பண்ணுவாரா? இல்லை விஜயுடைய அடுத்த தளபதிகள் யார்? அடையாளமே தெரியலையே. புஸ்ஸி ஆனந்தை தவிர யாருமே தெரியலையே. தமிழ்நாடு களம் அப்படி இல்லை. அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போது ஐம்பெரும் தலைவர்னு அண்ணா பெரிய தளபதிகள் இருந்தான். நீங்கள் கட்சி கூடி பேசுகிற இடம் இல்லை.
ம்.
ராபின்சன் பூங்காவில் தான் கூடி பேசி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது 67 ஆளுங்கட்சி, இன்றைக்கி வரைக்கும் அதை அசைக்கவே முடியல.
ம்.
பல 67 ஆரம்பித்த பல கட்சி காணாமையே போச்சு. ஆனால் திமுக இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்குது. அதை எதிர்த்து வந்த எம்ஜிஆர் என்ன பண்ணார்? கருணாநிதி எதிர்ப்பது தான் பிரதான வேலை.
கருணாநிதியை எம்ஜிஆர் கருணாநிதி, திருடன் போலீஸ் விளையாண்டா கருணாநிதி ஒரு ஆள், எம்ஜிஆர் ஒரு ஆள், இப்படி தான் அரசியல். இதுதான் தமிழக அரசியல். இந்த அரசியலில் விஜயுடைய ரோல் என்ன?
ஆனால்
ரோல் இருந்தால் தான் மக்கள் ஓட்டு போடுவான்.
ஆனால் ஆனால் இவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார் இல்லை, ரொம்ப நம்பிக்கையாக இருக்கார். அண்ணா, எம்ஜிஆர் இந்த 3 எழுத்துக்கு அப்புறம் விஜய் என்ற 3 எழுத்து ஒலிக்கோன்றார்.
அப்போ காமராஜர் யார்? ஊழல் பேர் வழியா? யார் கட்சி ஆரம்பித்தாலும் இப்போ என்ன சொல்கிறாங்க? காமராஜர் ஆட்சி தான்.
ம்.
திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காமராஜர் ஆட்சி தான். கல்வி கண் திறந்த காமராஜர் தான்.
அண்ணாவை கூட சொல்கிறது இல்லை, மேற்கோள் காட்டு.
அண்ணா 2 வருஷம் செத்து போயிட்டார்.
ம்.
அப்போது உங்களுக்கு காமராஜர் தெரியல. தமிழ்நாடு முழுக்க கல்வினா காமராஜர் தான்.
ம்.
அப்போது காமராஜ் உங்களிடம் போய் சேரவில்லை, பெரியார் உங்களிடம் போய் சேரவில்லை.
இல்லை, ஒப்பீடு திரைத்துறையிலேயே அவர் ஒப்பிடுறாரு போல இருக்கு. அப்படி தானே நம்ம எடுத்துக்கணும்.
அது அப்போது திரைத்துறை வாக்கு வங்கி சேர்த்தாது. சினிமாக்காரன் பூரா செயற்கையாக இருப்பான், நடிப்பான்.
ம்.
சினிமா என்பது எப்படியா இப்போ 100 கோடி போட்டால் 200 கோடி சம்பாதிக்கணும்.
ம்.
ஒரு படத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டால் வெளியில் வரவே முடியாது, பார்த்துட்டே வரணும். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அவனை நீ கொள்கை ரீதியாக இருக்கணும்.
ம்.
அவனை ஏதாவது ஒரு வகையில் நீ அவனுடைய உன்னுடைய கொள்கை அவனிடம் போய் சேரணும்.
ம்.
ஏன் இப்போ பெரியாருக்கு சின்னம் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்குது, திமுக இருக்குது, அண்ணாதிமுக இருக்குது, சிறுத்தைகள் இருக்குன்னா திருமாவளவனுடைய கொள்கை ஒவ்வொருத்தருடையும் போய் சேர்ந்து அவன் இந்த கொள்கைக்கான அடையாளமே இவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படி கூட என்ன கொள்கை இருக்குது? என்ன தமிழ் தேசிய கொள்கைனா என்ன? இல்லை திராவிட இயக்க கொள்கைனா என்ன? இல்லை இந்திய தேசியமா? இல்லை இந்துத்துவா தேசியமா?
ம்.
இப்போ உங்களுக்கு நீங்கள் இப்போ தமிழக வெற்றி கழகம் ரைட்டு, இப்போ யானை, வாகை மலர் எல்லாமே வந்து சரி, தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அதை விரும்புகிறீங்க, தமிழர்களுடைய அடையாளம் தான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக, இனத்துக்காக இந்த சுற்றி 4 பக்கமும் இந்த இனம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காவிரியில் தண்ணி கேட்டால் 1 லட்சம் பேர் அகதி. முல்லை பெரியாறு தண்ணி கேட்டால் கம்பம், தேனி, மொட்டு எல்லா பகுதியிலையும் அடித்து விரட்டுறான்.
ம்.
ஆந்திராவில் பாலாறு கருகி போச்சு. செம்மரம் கடத்துகிற தமிழன் தாண்டா கடத்துறான்னு 21 அப்பாவிகளை சுட்டு தூக்கி தெருவில் போட்டான்.
ஆமாம்.
கேட்கறக்கு நாதி இல்லை. இப்படி இலங்கையில் இலங்கை தமிழர் பிரச்சனை கடூரமான பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, எல்லா தமிழர் பிரச்சனை தான், இந்திய பிரச்சனை இல்லை.
மீனவர்கள் பிரச்சனையும் இருக்குது. ம்.
அவ இந்தியர்களாகவே அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போது இதுக்கான ஒரு அடையாளம் வேணும்னு தான் தமிழ்நாடு பூரா தேடுது. அதில் திராவிட இயக்கங்கள் நீர்த்து போச்சு.
ம்.
மீனவர் பூரா இப்போ சீமான்ட்ட வந்துட்டான்.
ம்.
ஏன் திமுக அண்ணா திமுக மீனவர்கள் பிரச்சனை குரல் கொடுப்பதே இல்லை. அப்போ மீனவர்கள் பூரா தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்கான்.
ம்.
இப்போ அது 9% வந்துருச்சு. 50 லட்சம் பேர் வந்துட்டான் சீமாங்கிட்ட.
ம்.
இந்த 50 லட்சம் பேரும் திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறவன் இல்லையா?
ம்.
அப்போது உங்களுடைய டார்கெட், உங்களுடைய நோக்கம், நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, உங்களுடைய வாக்கு வங்கி எது, உங்களுடைய வாக்கு. இப்போ 50 லட்சம் பேர் இருக்கான் சீமாங்கிட்ட. நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு 50 லட்சம் பேர் வந்தால் தான் நீங்கள் சொல்லுவது எடுபடும்.
இது என்ன கொள்கையை ஆணித்தனமாக சொன்னாதான் மக்களே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணுன்ற ஒரு முடிவுக்கே வர முடியுன்றீங்க.
சீமா ஒரு கருத்தை வச்சு ஒரு மணி நேரம் பேசுகிறாரா?
ம்.
கருணாநிதியை எதிர்க்கிறாரா?
ம்.
திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறாரா? எல்லாத்தையும் எதிர்க்கிறார்.
ஆமாம்.
அதுதான் அவருடைய வலு. நீங்கள் யாரையும் அதிர்ந்து கூட பேசுனது இல்லையே விஜய்.
இப்போது பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சா இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பப்படும்ன்றது காரணம்.
கடுமையாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். நீ யாரையும் தாக்கணும், யாரையும் எதிர்த்து அறிக்கை கொடுக்கணும், நீ அவனை விமர்சனம் பண்ணணும் ஆளுங்கட்சியை.
ம்.
அதனால் எதுக்கு ஆளுங்கட்சியை எதிர்க்கணும், எதிர்கட்சியை எதிர்க்கணும்? எந்த கட்சியும் எதிர்க்க வேண்டாம், நம்ம இப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்போம்.
ரஜினியால் நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட முடியும். இப்போ விஜயால் அதை சொல்ல முடியாது, ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ ஆ ஆ நீ யாருக்கான பிரதிநிதி?
அதை
உன்னுடைய வாக்கு வங்கி எது? திராவிட இயக்கத்திலேருந்து உடச்செடுக்க போகிறீங்களா? இல்லை சீமானை போல தமிழ் தேசியிலிருந்து உடச்செடுக்க போகிறீங்களா? இல்லை கம்யூனிஸ்டுகள் கூட்டணியிலேருந்து உங்கள் வாக்கு வங்கி எடுக்க போகிறீங்களா? அப்போது இது இல்லாமல் 30% பேர் ஓட்டே போடுறதில்லை.
ஆமாம்.
70 தான் போலாகுது. 30% பேர் அறிவு ஜீவிகள். அவன் பூரா நோட்டாவுக்கு போடுற பையன்.
ம்.
எங்கே நடந்து வந்து க்யூவில் நின்று பட்டனை அமுத்தி எதுக்கு போடுறாரு?
நோட்டா.
நோட்டாவுக்கு. இத்தனை வேட்பாளர், இத்தனை பேலட் பேப்பரு, யாருமே எனக்கு பிடிக்கலைங்க. யாருக்கு அனுப்புகிறாரு? நோட்டாவுக்கு. அப்போ அவர்களெல்லாம் உன்னால் இருக்க வேண்டிய தேவை இருக்குது.
எத்தனை நாளைக்கு இந்த மறைமுக அரசியல், மறைமுகமாக தாக்கி பேசுறது, இது எத்தனை நாளைக்கு எடுபடும்? இப்படியே போனாருன்னா 26ல் கண்டிப்பாக போட்டிடுறேன்னு சொல்கிறாரு. கணிசமாக ஓட்டு கூட வராதுன்ற விஷயம் அவருக்கு புரியாமையே போகுதா? எதிர்ப்பு, அதாவது எதிர்த்து அறிக்கை விடலைன்னா, எதிர்த்து பேசலைன்னா, கணிசமான வர வேண்டிய ஓட்டுகள் கூட வரலன்னா அசிங்கப்பட போகிறது விஜய் தானே. அது ஏன் புரிஞ்சிக்காமல் இருக்காரு?
இல்லை, அவர் என்ன நினைக்கிறார், நமக்கு ஒரு சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு மமதை வந்துடும்.
ம்.
எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க.
அந்த கைத்தட்டல் கேட்டு அந்த இதெல்லாம் இருக்கு. ஓகே.
நீங்கள் எப்பவுமே ஒரு வட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒளி வட்டம். தலைவா நீ தான் அடுத்த முதலமைச்சர், நீ தான் அடுத்த தமிழ்நாட்டினோட அடையாளம்.
ம்.
நீங்கள் இவர் நம்ம ராமராஜன் இருக்கார்ல, கரகாட்டக்காரன் படம் வந்த பிறகு பட்டி தொட்டியெல்லாம் ராமராஜன் போய் சேர்ந்துட்டார்.
ம். ஆமாம்.
சேர்ந்த பிறகு சுற்றி இருக்கிற அந்த செயற்கை சினிமாக்காரன் பூரா என்ன சொல்கிறான், எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக உங்கள் படம்தான் பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறான், நீங்கள் தான் அடுத்த எம்ஜிஆர்.
ஆமாம். ம்.
இப்படி சொன்ன உடனேயும் அவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகிட்டார். நீங்கள் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? அடுத்த தமிழ்நாட்டு முதலமைச்சர். இப்படி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே.
இப்போது ஆக்ஷனில் படுத்தார், பொண்டாட்டி குழந்தை குட்டிலாம் இவர் விட்டுட்டு போயிடுச்சு.
ம்.
இப்போது பேச்சுலராக மாறி முதலமைச்சரை சுற்றி இன்னும் ஒரு 5 பேர் கூட இல்லை,
அனாதையாக்கப்பட்டார். அந்த மமதை வந்ததுனால ஏற்பட்ட நிலை இது.
அனாதையாக்கப்பட்டார். வேற என்ன, விஜயகாந்த் அடுத்த முதலமைச்சர், ஆண்டவனோடும் மக்களோடும் தான் கூட்டணி.
ம். ம்.
விஜய் இதெல்லாம் பார்த்துக்கணும். 2006 கட்சி ஆரம்பிக்கிறாரு, எம்எல்ஏ ஆகிறாரு. 11ல் 29 சட்டமன்ற உறுப்பினர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர். 2016 ஜெயலலிதாவுடைய பினாமி கூட்டணியான மக்கள் நல கூட்டணி 2000 கோடி ரூபா கொடுத்து ஜெயலலிதா பர்ச்சேஸ் பண்ணுது.
ம்.
அதில் தான் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தது.
ம்.
அப்போது விலை போயிட்டாருன்னு தெரியுது. இவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு ஓட்டு போட்டால் இவர் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிறாரு. மக்கள் பூரா வெளியேறிட்டான்.
ம்.
கோமாக்கு போனார், கட்சியும் கோமாக்கு போயிடுச்சு. கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்ததை பார்த்தோம், அழிந்ததையும் பார்த்தோம்.
ம்.
இந்த ஸ்ரீராம் ராம் தேட்டரில் தான் சரத்குமார் கட்சி ஆரம்பித்தார்.
ஆமாம்.
அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன்.
ம்.
என்னதான் நடக்குதுன்னு ஒரு 300-400 பேர் வந்திருந்தான். கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தினார். எல்லா கட்சி நடந்து போச்சு. கடைசியில் பிஜேபி நினச்சிட்டார், முடிஞ்சு போச்சு.
இவருக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு வேணும், தன் சொத்துக்களை பாதுகாக்கணும்னா ஒரு அரசியல் கட்சி வேணும், ஒரு அரசியல் பின்புலம் வேணும்னு நினைக்கிற விஜய் ஏதாச்சும் ஒரு தேசிய கட்சியில் இணைஞ்சிருக்கலாம்ல, ஏன் தனியாக கட்சியை ஆரம்பித்து இந்த விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாகிறாரு?
இல்லை, தேசிய கட்சியில் நீங்கள் மாநில தலைவருடைய கட்டுப்பாட்டை இவர் போயிடுவார்.
ம்.
மாநில தலைவர் இப்போ தேசிய பிஜேபி அடைஞ்சு அண்ணாமலை மீறி அவர் அரசியல் பண்ணக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, காங்கிரஸ் சேர்ந்தால் செல்வ பெருந்தகை மீறி அரசியல் பண்ண முடியாது.
ம்.
எந்த கட்சியில் சேர்ந்தாலும் மாநில தலைவர் கட்டுப்பாட்டில் வரணும்.
தேசிய பொறுப்பு இருந்தாலுமே.
ஆமாம், மாநில தலைவர் தான் இங்கே அதிகார மையம்.
ம். ஓகே.
அப்போது இவரும் பல முயற்சி பண்ணார்.
ம்.
காங்கிரஸில் சேர்ந்து அவங்க அப்பா காலத்தில் நீங்கள் எல்லா பக்கம் போய் பதவி கேட்குறாரு, யாரும் பதவி தரல.
ம்.
காங்கிரஸில் முயற்சி பண்ணி, கடுமையாக முயற்சி பண்ணி ராகுல்கிட்ட போய் பார்த்து பேசி ஒரு பதவி இருந்தால் பயப்படுவாங்கன்னு பார்த்தாரு.
ம்.
நீங்கள் முதல்ல கட்சியில் சேருங்க, பதவி அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே.
முதல் டிமாண்டெல்லாம் செய்ய முடியாது.
சேர்ந்த உடனே பதவி எதிர்பார்த்துருக்காரு. ம்.
பதவி சினிமாக்காரன் எப்பவுமே கல்யாண வீட்டுக்கு போனால் எல்லா மாலையும் அவர் கழுத்தில் தான் விழுகணும்.
ம்.
சாவு வீட்டுக்கு போனால்
அங்கேயும் ஆமாம்.
அங்கே எல்லாம் பணத்து மேலே மாலை போடக்கூடாது, இவருக்கு தான் மாலை போடணும். இதுதான் சினிமாக்காரன். அப்போது சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா BMW car வந்துடும், பென்ஸ் கார் வந்துடும், அப்போ ஃபார்ம் ஹவுஸ் வந்துடும், பண்ணை வீடு வந்துடும், கைத்தறி 10 பேர் வந்துடுவான், பவுன்சர் 10 பேர் வந்துடுவான்.
ம்.
அது வரைக்கும் வாய்ப்பு தேடி சினிமாவுக்கு உப்புமா கம்பெனி அலைஞ்சிட்டு இருப்பார்.
ம்.
உப்புமா கம்பெனியாக அலைஞ்சிட்டு இருப்பார். ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சே, நீங்கள் பல பேரை நான் பார்த்துருக்கேன் என் வாழ்நாளில்.
ம்.
நான் ஒரு 40 வருஷமாக நீங்கள் 555 பாக்கெட் வச்சுருப்பாங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா சாதா சிகரெட் இருக்கும், சாதா பந்தா காட்டிகிட்டே இருப்பாங்க.
ஓகே. பந்தா காட்டிகிட்டே இருக்கணும். ம்.
இப்படித்தான் சினிமா என்பது ஒரு வகையான கிளாமர், ஒரு கவர்ச்சி.
ம்.
இந்த கவர்ச்சி அரசியலுக்கு எடுபடாது. கவர்ச்சியாக இருந்த எம்ஜிஆர் யதார்த்தமாக மாறிப்போனார்.
ம்.
யதார்த்தமாக மாறினதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் எம்ஜிஆர் கட்சி நிற்கிது. நீங்கள் இலங்கை ஈழத்தமிழன் தான் சொல்லுவான், நடிகர் என்று நம்பி வந்தோம் எம்ஜிஆரை, தலைவனாக இருக்கிறான்.
ம்.
தலைவன் என்று நம்பி வந்தோம் கருணாநிதியை, நடிகனாக இருக்கிறான். அப்போ எம்ஜிஆர் சொந்த வாழ்க்கையில் நடிக்கலை, மக்களோடு மக்களாக இருந்தார்.
ம். ம்.
அப்போ அதனால தான் எம்ஜிஆரால் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு போக முடிஞ்சுது. அண்ணாவை முதலமைச்சராக்க முடிஞ்சுது. எம்ஜிஆரால் பல பேர் முதலமைச்சராக்கியிருக்காங்க. கருணாநிதி முதலமைச்சர் ஆக்குனது எம்ஜிஆர்.
ம்.
இப்படி ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்குனது எம்ஜிஆர் தான்.
ஆமாம்.
ஜெயலலிதாவை கொண்டு அதிமுக சேர்த்துனா அந்த மாதிரி எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும்?
ம்.
அப்போ இதெல்லாம் காரணம் யார்? எம்ஜிஆர் தான். அந்த இடைவெளியை விஜய் செய்யணும்னா, எம்ஜிஆரை போல் முதலமைச்சர் ஆகணும்னா எம்ஜிஆரை போல் இருக்கணும்.
ம்.
கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் தான். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிரடி அரசியலுக்கு லாயக்கே இல்லாத ஒரு நபரால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு நாளாக கூட நிற்க முடியாது.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.